யோ, குழுவுக்கு பணம் கட்டணும், மூணாயிரத்தி ஐநூறுரூவா காசு குடியா.
ஏடி என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி மூணாயிரத்தி ஐநூறு ரூபா கேட்கற?
யோ, அப்புறம் என்னையா பண்றது? கடனை கட்டித்தானே ஆகணும், காசை கை நீட்டி வாங்கணும்ல.
அடியே உனக்கே மனசாட்சி ஒன்று இருக்காடி. கஷ்டப்பட்டு குழுவுல மூணு லோனு வாங்கி ஒன்றரை லட்ச ரூபா வாங்கி மொத்தத்தையும் கடனுக்கு கொடுத்துப்புட்டு நம்ம வட்டி கட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். கடனையும் வட்டியும் நமக்கு கொடுக்க வேண்டிய பத்து ரூபா கூட கணக்கு கொடுக்க மாட்டேங்கிறான். போய் கேள்வினாலும் கேட்க மாட்டேங்கிறா. என்னைய போட்டு பாடாப்படுத்தி எடுக்கிறா.
யோ, எனக்கு வேலை இருந்தால் நான் ஏதோ ஒன்று பார்த்து எல்லாம் கொடுத்து போடுவேன். எனக்கு இந்த மழை வந்து ஏதோ பொழப்புக்கு எடுத்து பிடிச்சி விவசாயமும் ஒன்றும் இல்லை, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? காசு கொடு, அதான் சம்பளம் வாங்கியிருப்பல்ல.
ஆமாண்டி, வாரம் வாங்குறதே மூணாயிரத்தி ஐநூறு, அதையும் கொண்டு போய் லோன் கடன் கடைச்சிட்டா அப்புறம் என்னடியே பண்றது? எதை வச்சுட்டு குடும்பத்தை ஓட்டுறது? ஏதோ பையனுக்கு பள்ளிக்கூடம் இல்லாம இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இதான் அடுத்த வாரம் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருவாங்க. இனி வாரம் லொட்டு லொசுக்குன்னு பேனா பென்சில் வெங்காயம் அது இதுன்னு போட்டு உசுர எடுக்க போறேன். அதுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறேன்.
யோ, அவங்க என்ன வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்ணுறாங்க, இல்லாத சூழ்நிலை இதை எப்படி போய் கேட்கறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏடி மாசம் ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்தா கூட பதிமூணு மாசத்துல முடிச்சு போயிருண்டி. அதையும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. போய் கேள்வினாலும் நீ கேட்க மாட்டேங்கிற.
காசு கொடு காசு கொடுன்னு பெரிய வீராப்பா பேசுனீங்கல்ல, போய் கொடுங்க போங்க.
ஐயே கொடுக்கறது கொடுத்துட்டேன்டி. நான் போய் கேட்டா ஒரு மாதிரி நினைச்சுக்குவாங்கடி. போடி போய் கேள்வி, சும்மா காசு கொடு காசு கொடுன்னு எங்கடி போவேன்?
இந்த அப்ப காசு தரியா இல்லையா?
இந்த அவங்க கிட்ட கேளு, தலைவருக்கே ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்களாம், நம்ம காசை அப்படியே கொடுத்துருவாங்க போ.
ஷோ, காலங்காத்தால விடிஞ்சு விடியாம போய் நின்னா அதுவும் என்னையா நினைப்பாங்க?
நீ என்ன போய் வட்டிக்கு அது இதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க? குழுவுக்கு பணம் கட்டணும், காசு இல்லை, அதனால ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா கைமாத்தா கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வா. அப்புறமேட்டுக்கு அதுல இருந்து கழிச்சுக்கலாம்.
ம் சரி, போய் பார்க்குறேன்.
ஐயோ தெரிஞ்சவன் அக்கம் பக்கத்துக்காரன் ஏத்த வீட்டுக்காரன்னு சொல்லி காசு கொடுத்துட்டோம். இன்னைக்கு கடனை நம்ம அடைச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அவன் எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்கான். ஐயோ ஆண்டவனே, இப்ப என்ன பண்றது? இப்படி வந்து வில்லங்கத்துல மாட்டிக்கிட்டேனே.
தக்காவை வச்சிருக்காங்களா என்னன்னு தெரில, சரி கேட்டு பார்ப்போம். ராசமாக்கா, ராசமாக்கா. ஆ வா மாமுதா வா. என்னக்கா வேலையா இருந்தீங்களோ? என்னத்த வேலை, எப்பயும் போல தான் சோறாக்கும் குழம்பு வைக்கவும் இதே தான் வேலை. சரி சரிக்கா. அண்ணன் என்ன பண்ணுறாரு? உள்ளே படுத்திருப்பாரு. சரி சரிங்கக்கா. வேற என்ன அமுதா? ஐயோ, லோனுக்காரன் வேற காசு கொடுக்கலன்னா பெரும் பாடுபடுத்திடுவான். என்ன பண்ணுறது? எனக்கு வேலை கிடக்குமா. சரி வாரேன். அக்கா அக்கா ஒரு நிமிஷம்க்கா. ஆ சொல்லுமுதா. அக்கா லோனு கட்டிட்டீங்களா? ஆ அதெல்லாம் நேற்றே காசு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேம்மா. மூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும்ல, அதனால கொடுத்துட்டேன். ம் எங்கள் காசை வாங்கி நீங்கள் கொடுத்துட்டீங்க, இனி நாங்கள் எங்கே போய் கொடுக்குறது? என்னது? அது ஒன்றும் இல்லைங்கக்கா. இது பேர் என்ன, நான் லோனு வேற கட்டணுங்க்கா, கையில் வேற சுத்தமாக காசு இல்லை. அதான் மூணாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும், கைமாத்தா கொடுங்கக்கா. நான் நான் இந்த வாரத்தில் அந்த ஆள் சம்பளம் வாங்கினோன்னே தாரேன். ஐயோ அமுதா, இருக்கிற காசு தான் கொடுத்துப்புட்டேன், நான் எங்கிட்டு போய் காசுக்கு போகிறது? காசே இல்லைம்மா.
அக்கா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தான் கூட கொடுங்கக்கா, நான் வாங்கி கொடுத்துறேன். இந்த வாரம் சுத்தமாக வேலையே இல்லை, உங்களுக்கே தெரியும். மழை வந்து பொழப்ப கெடுத்து பிடிச்சி, அதனால் வீட்லேயே தானே இருக்கோம். கொஞ்சம் பார்த்து ஏதாவது இருந்தால் கொடுங்கக்கா, நான் ஏதாவது பண்ணி கொடுக்குறேன். இருந்தா கொடுக்க போகிறேன், இல்லைம்மா கையில் இருந்தா கொடுக்க போகிறேன், இல்லாமல் என்னத்தை நான் பண்ணுறது? அன்னைங்கிட்ட எதுவும் கொஞ்சம் கேட்டு வாங்கி கொடுங்களேன். என்கிட்டயே இல்லைன்னு போது உடம்பு சரியில்லாமல் இருக்கிற ஆளுக்கிட்ட போய் எங்கே இருக்கும்? சரி இரு கேட்டு பார்க்குறேன். ம் அன்னைக்கு காசு கேட்கும்போது நம்ம கணக்கு பார்க்காம கூட எடுத்து கொடுத்தோம். இன்னைக்கு நமக்கு ஒரு தேவை காசு கொடுங்கன்னு கேட்டால் இல்லைன்னு சொல்கிறாங்க பாரு, மூஞ்சில் அடித்த மாதிரி. ஆள் எங்கிட்டு போனதுன்னு தெரியலையே. அமுதா அவர் வெளியே எங்கிட்ட போயிட்டார் போலமா, வீட்டில் ஆள் இல்லை. ஓ சரிங்கக்கா, வீட்டில் ஆளை வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்கிறீங்களா? என் புருஷன் சொல்கிறது தான் சரி போல இருக்கு. ம் என்கிட்ட காசு இல்லைம்மா, வேற யார்கிட்டயாவது பார்த்துக்க சரியா? எனக்கு வேலை கிடக்கு, துணியை வேற ஊற போட்டு வந்தேன், போய் துவைச்சு போடணும். மழை வேற சும்மா நையி நையி நையின்னு வந்துக்கிட்டே இருக்கா, அதனால துணியும் காஞ்சி தொலைய மாட்டேங்குது. ஒரு தடவைக்கு நூறு தடவை அலசி அலசி போடுறதா இருக்கு. சரி பாரு. யோ
என்னடி காசு எதுவும் கொடுத்தாங்களா?
யோ, அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னோனையும் நம்ம கணக்கு வழக்கு பார்க்காம கூட காசு தூக்கி அப்படி ஒன்றரை லட்சத்தை கொடுத்தோம். இன்னைக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணுங்கக்கா, காசு கொடுங்க, அந்த ஆள் சம்பளம் வாங்கணும்னு தாரேன்னா தரமாட்டேன்றாங்கய்யா.
சொன்னேன்லடி, ஒன்றை தலையால அடிச்சு சொன்னேன்ல, நம்மள பார்த்தா இழிச்சவாயா இருக்கும் போல இருக்குது.
யோ நான் கூட போனா போதுன்ட்டு இருந்தேயா, இதுக்கு மேலாம் பொறுத்து போக முடியாது. நமக்கு ஒரு கஷ்டம் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆத்தடியா தான் நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன், இல்லை இப்படி இருப்பாங்கன்னு நினைச்சு பார்க்கலப்பா.
அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு செய்யவே கூடாதுன்னு இதுக்கு தான் நான் சொன்னேன், கேட்டு தொலையணும்.
நான் சொன்னது நீ கேட்டு தொலைஞ்சிருந்தா இந்த பிரச்சனை வந்து தொலைஞ்சிருக்குமா? எவ எவ்வளோ நம்ம வீட்டு காசு திங்கணும்னு நமக்கு என்ன தலையெழுத்தா? என்ன என்னாச்சு, ஏன் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க?
ஏண்டி இதுக்கு தாண்டி சொன்னேன், சொல்றதை கேட்டு தொலையணும். புருஷன் சொல்றதை தவிர்த்து நான் அப்பயும் சொன்னேன், ஒண்ணு கூட போதும்னு, அதிகமா கொடு, ஒன்றரை கொடு ஒன்றரை கொடுன்னு. இப்ப பாரு, நம்ம ஒன்றரைக்கு வீடு இல்லாம நடுத்தரவுல தான் நிக்கணும் போல இருக்குது.
அட அமுதா நல்லா தானே இருந்தீங்க, ஏன் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க? பாக்குறவங்க சிரிக்க மாட்டாங்களா? வேலை என்னமோ அதை மட்டும் போய் பாருங்க. இந்தா இப்ப எதுக்குமா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நடு ரோட்ல நின்று சண்டை போடுறீங்களேன்னு தடுத்ததுக்கு ஒரு இதா?
ஊர்ல உள்ளவங்க எல்லாம் நம்ம காசு திங்கணும்னு எழுதி வச்சிருக்குடி, பாடி முதல்ல உள்ள.
இந்தா ஆறுமுகம், இப்ப என்ன நீ ஜாட பேசிக்கிட்டு இருக்க?
ஏங்க உங்களை பேசலங்க, நீங்க போங்க முதல்ல. பொண்டாட்டியை தான் நான் திட்டிக்கிட்டு கிடக்குறேன். ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் காசு எடுத்து கொடுத்துட்டா இன்னைக்கு நாங்க காசு இல்லாம வழி இல்லாம உட்காந்துக்கிட்டு கிடக்குறோம்.
இப்ப காசு கொடுத்ததுன்னா எங்களுக்கு தானே, அப்ப என்ன தானே ஜாட கட்டி பேசிட்டு இருக்கீங்க? எதா இருந்தாலும் மூஞ்ச அடிச்ச மாதிரி பேசுங்கப்பா, இப்படி ஜாடையில சுத்தி வளைச்சு பேசாதீங்க. ஆ போயிடுங்கக்கா, இருக்கிற கோபத்துல நான் ஏதாவது பேசி போட போறேன். ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் நீங்க காசு கொடுப்பீங்க, நாங்க காசு கொடுத்துப்புட்டு காசு கேட்டா கூட இல்லைன்னு சொல்லி மலிச்சுக்கிட்டு திரும்பிப்பீங்க. அப்ப நான் யாருக்கு காசு கொடுத்தேன் நீ வந்து இப்படி ஆடுற?
பாருங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்க நின்னுட்டு இருக்கும்போது தலைவருக்கு ரெண்டு லட்சத்தை அப்படியே மறைச்சு கொண்டு போனதும் தெரியும், அங்க போய் நின்னுகிட்டு பேசுனதும் எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சா நான் கேட்பேன்னு சொல்லி அப்படியே மழுப்புனதும் எங்களுக்கு தெரியும். தெரியாம ஒண்ணும் இல்ல.
ஏங்கா கொஞ்சம் கூட யோசிக்காம காசு கேட்டோன்னு எடுத்து கொடுத்தோமே, அதுக்கு காட்டுற மரியாதை இதுதானேங்கா?
சொல்லுங்க பாப்போம். இப்படியெல்லாம் நீங்க இருப்பீங்களா? நான் சத்தியமா எதிர்பார்க்கலப்பா சாமி. இல்லப்பா, அது என் வந்து என் மக வீட்ல இருந்து வாங்கி கொடுத்தேன், அவ்வளோதான். அப்பாடியப்பா போதுங்கக்கா, போதும்பா சாமி. உங்களுக்கு ஒட்டு வேணாம், உறவு வேணாம், எங்க காசை எண்ணி வைங்க சாமி.
புருஷன் பொண்டாட்டி நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கிடக்கணுமா? அடுத்தவங்கள்ட்ட காசை கொடுத்துட்டு
எப்பா நான் எப்படியாவது லோனாவது வாங்கி கொடுத்துட்றேன். ஐயோ, உங்க லோனும் வேணாம், உங்க கீழும் வேணாம். உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துப்புட்டு இப்போ நாங்கள் லோன் அடைக்கிறதுக்கு வட்டி கட்டிட்டு உக்காந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு தலையெழுத்தா இதெல்லாம்? ஆ, ஒழுங்கு மரியாதை என் காசு எடுத்து வைங்க. முருசன் சொல்லும்போது கூட பாவம் வயசானவங்க அவங்ககிட்ட போய் என்னத்தை கேட்கறதுன்னு நினச்சேன். ஆனால் நீங்கெல்லாம் தெளிவாக தான் இருக்கீங்க, நாங்கள் தான் ஏமாளி பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களை ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா என்ன இழிச்சவை மாதிரி இருக்குதா உங்களுக்கு? ஒழுங்கு மரியாதையை காசு எடுத்து வைங்க.
யாருடி அவங்க இவங்கன்னு போய் அவகிட்டயாவது இனிமே காசை கொடு. இனி விளக்க மாத்த எப்படி பீயுதுன்னு பாரு. போகதில்ல உள்ள. ஆத்தாடி ஆத்தா, இந்த காலத்துல நல்லது பண்ணா கூட பொல்லாப்பத்தான் வந்து முடியும் போல இருக்குது. பத்து ரூபா நம்ம கிட்ட தர மாட்டேங்கிறாங்க, ஆனா நம்ம மட்டும் கேட்டோன்னே அள்ளி கொடுக்கணும்.
இன்னும் அந்த மனுஷனால இன்னும் என்னென்னலாம் அனுபவிக்கணும்னு தெரியல.
என்னப்பா எல்லாம் சரிதானே? ஆ பரவாயில்லண்ணே. முதல்ல இருந்த பையன் கூட ஒழுங்கா வேலை செய்ய மாட்டான். நீங்க நல்லா கரெக்டா பாத்திருக்கீங்க. இதுதான் தொழில் தெரிஞ்சவனுக்கு தெரியாதவனுக்கு இருக்க வித்தியாசம். ம் சரிங்கப்பா. வேற எதுவும் வேலை இருக்குங்களா? அவ்வளவுதானே, இப்போதைக்கு இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்க. அங்க வேலி கட்டி உடைச்சோன்னே அதெல்லாம் கட்டிட்டீங்களா? ஆ அதெல்லாம் கட்டிட்டேன்ப்பா. அப்புறம் கிணத்துல மீன் போட்டிருக்கோனே, அதனால யாரும் அங்க கிணத்து தண்ணியை புழங்க வேணாம்னு சொல்லிருங்க. ஏன்னா அன்னைக்கெல்லாம் அப்படித்தான் ஒரு டைம் விட்டுப்புட்டு நான் பாட்டு ஊருக்கு போயிட்டேன். இந்த பயல அங்க இங்கேன்னு குடிச்சுப்புட்டு போய் உளுந்து கிடந்துட்டான். அதனால மொத்த மீனையும் வ வலிச்சு எடுத்துட்டு போயிட்டான் இங்க. ஐயோ, அதனால தானே கொஞ்சம் பாத்துக்கோங்க சரிங்களா? அப்புறம் பூ மூட்டை அந்த சைடுல எடுப்பாங்க. உங்களால மூட்டை தூக்க முடியுமா இல்ல முடியாதா? ஆ அதெல்லாம் தூக்கிடுவேன்ப்பா. ஏதோ ஒரு பத்து பத்து கிலோவா வச்சு கொடுத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்துருவேன். சரி, எப்படின்னு பார்ப்போம். நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா? அப்பா காலையில வெள்ளனையே எந்திரிச்சு வந்தேன். இன்னும் சாப்பிடல, வீட்டுக்கும் போகல. இப்போ மணி இப்போ எட்டோ ஒன்பதோ தான் இருக்கும். போய் சாப்பிட்டுட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கெல்லாம் வந்துருங்க சரிங்களா? ஆ சரிப்பா. இதே நீங்களா இருக்க போது ஒன்பது மணிக்கு வர்றேன். மற்றவங்களாம் இருந்தா அனுப்ப மாட்டேன். ஆ சரிப்பா, போய் மாத்திரை போட்டுட்டு வந்துடுறேன். ம் சரி சரி, போயிட்டு வாங்க. பரவாயில்ல, வேலையும் நல்லா தான் பண்ணியிருக்காரு. ம்
என்னங்க இப்போ எதுக்குங்க உங்க அக்காவை மறுபடியும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கீங்க? ஏற்கனவே அவங்க பண்ணுனது பத்தாதா, மறுபடியும் வேற பண்ணணுமா?
பாரு, எனக்கு தெரியும் யாரை கூட்டிட்டு வரணும் யாரை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு போ.
ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே உங்கள் அக்கா கறி வீட்டுக்குள்ளே வந்து சொத்தை கொடு அதை கொடு இதை கொடுன்னு அவ்வளோ பஞ்சாயத்து பண்ணி பிரச்சனை பண்ணுச்சு. இப்போ மறுபடியும் உள்ளே கூட்டிகிட்டு வந்தா அது சும்மா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆ சொல்லுங்கள் பாப்போம்.
இங்க பாரு, இந்நேரத்துக்கு நான் இப்ப என் அக்கா மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, இங்க குத்துக்கல்லாட்டம் உக்காந்துருக்க முடியாதுடி. இந்நேரத்துக்கு பாடையில படுத்து இந்நேரத்துக்கு எனக்கு மாலை போட்டிருப்பீங்கடி, மாலை போட்டிருப்பீங்க.
என்னங்க பேசுகிறீங்க? நல்ல நாள் பெரிய நாளும்.
அப்புறம் என்னடி, நேற்று வர வழியில ஒரு பொறுக்கி பையன் உம், கத்தியை காட்டி செயினை கழட்டு அப்படி இப்படின்னு சொல்லி என்னை என்ன வேலை பார்த்து விட்டான் தெரியுமா? என் அக்கா மட்டும் அந்த நேரத்தில் ஓடி வந்து என்னை காப்பாத்தலன்னு வச்சுக்க, இந்நேரத்துக்கு உன் புருஷன் அவ்வளோதான். இப்போ கழுத்துலையும் காதுலையும் அப்படியே தக்க தக்க தக்கன்னு மின்னிக்கிட்டு இருக்குல்ல, மொத்தத்தையும் கழட்டி வச்சுட்டு வெள்ளச்சலை கட்டியிருப்படி இந்நேரத்துக்கு நீ. அதை முதல்ல புரிஞ்சுக்க.
ம் என்னது? இ- என்னங்க சொல்கிறீங்க?
அவன் எந்த ஊருக்காரன் என்னன்னு தெரியல, திருட்டு பையன் போல இருக்கு. கத்தியை கட்டி நகையெல்லாம் கழட்டுன்னு மிரட்டிட்டான். கொஞ்ச நேரத்துல எனக்கு உயிரே இல்லை. கழுத்துல இருக்க செயினை கழட்டி கொடுத்தேன், அதை எடுத்துக்கிட்டு ஓடிட்டான். என் அக்கா ஓடி வந்து ஒரே அடி அவனை கீழே போட்டு சும்மா மிதி மிதின்னு மிதிச்சு எடுத்துருச்சு.
ஏங்க உண்மையாவா சொல்கிறீங்க? உங்கள் அக்கா தூக்கி போட்டு மிதிச்சுதா? அது நமக்கு ஏதாவது ஒன்று ஆணுச்சுன்னா சந்தோஷத்தில் இருக்கும், சொத்து அதுக்கு கிடைக்கும்னு அது இவ்வளோ தூரம் பண்ணுச்சா?
ஏண்டி, உன் குடும்பத்துக்கே இந்த சாக்கடை புத்தி தானே ஆகாதுன்றது. ஆ? அது நல்லது பண்ணா கூட கெட்டதா நினைக்கிறதுனால தான் இன்னமும் நீ இப்படியே இருக்கிற.
ஆஹா தம்பி நல்லா நம்ம வலையில விழுந்துட்டான்.
ஏங்க என்னால் இன்னமும் நம்பவே முடியலை.
என்ன என்ன நம்ப முடியல?
நல்லா இருக்க சங்க ஊதி கெடுத்தானே ஆண்டின்ற கதையா இவளே ஊதி கெடுத்து விட்ருவா போல இருக்கே.
ஏங்க உங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் ராத்திரி அத்தனை மணிக்கு வந்தீங்க. உங்கள் அக்கா அந்த நேரத்தில் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்துச்சு?
ஆ, குப்பை பறிக்கிட்டு இருந்துச்சு. ஏண்டி, காலையில இருந்துச்சு எங்க அக்காவுக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுப்பியா? அதை விட்டுட்டு கேட்கறா பாரு கேள்வி. என்னமோ சிஐடி சகுந்தலான்னு நினப்பு உனக்கு. போடி போய் வேலையை பாருடி.
ம்ம். ம் இன்னமும் என்னால் நம்ப முடியலையே. என் புருஷனுக்கு ஏதோ ஆகும்னு தான் இவ யோசிப்பா, இவ காப்பாத்தினாளா?
அடியே ஜானகி, இந்த காஞ்சனா கிட்ட கொஞ்சம் உஷாரா இல்லை, ரொம்ப உஷாராகவே இருக்கணும். இவ தான் நமக்கு ஆப்பே. இவளை முதல்ல அடித்து வீட்டை விட்டு துரத்திட்டா அதுக்கப்புறம் சொத்து வாங்குறது ரொம்ப சுலபம்.
ஏக்கா என்னக்கு நின்னுக்கிட்டு இருக்க? வாக்கா வந்து உட்காருக்கா.
<laughs> உக்காரேன்ப்பா. என்னப்பா உன் பொண்டாட்டி என்ன பார்த்துட்டு எதுவும் சொல்லலை, முறைச்சிக்கிட்டே இருக்கா?
ஏக்கா, அவ ஒரு ஆளுன்னு நீ அவளுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு. இது உன் வீடுக்கா, உன் வீடு. இதுக்கு முன்னாடி எப்படின்னு தான் தெரியாது. இன்னைக்கு நீ உசுரையே காப்பாத்திருக்க. இதுக்கப்புறமேட்டுக்கும் உனக்கு பாவம்ன்ற பாரபட்சமே இல்லை. இது நம்ம வீடு, நம்ம சொத்து. நீ என்ன வேணாலும் பண்ணு, இங்க யாரும் உன்னை கேட்க போறதில்ல.